Hello, welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் அகேன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, லேடிஸ்க்கு கண்டிப்பாக பிடிச்சமான வீடியோவாக இருக்கும். நான் வந்து கபோர்ட் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கல, அதுலேயே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, டைட்டில் பார்த்துனாவே தெரிஞ்சிருக்கும். என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச சில்க் saree collection தான் வந்து ஷேர் பண்ண நினச்சிருந்தேன். இருக்கிற silk saree and semi silk saree ரெண்டும் வந்து ஷேர் பண்ண நினச்சிருந்தேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வந்து இப்போயே வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. Okay, without getting delay, let's get into the video. Here we go. நம்ம வந்து ரீசெண்டாக வந்து வீடு வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தோம்ல, அப்போ வந்து இது மடிச்சு வச்சுதான். அதுக்கப்புறம் நான் வந்து இது யூஸ் பண்ணவே இல்லை, ஓப்பன் பண்ணவே இல்லை. அஸ் இன் ஒன் மந்த் ஆச்சு இல்லையா? இல்லைன்னா வந்து இவ்வளோ நீட்டாக ப்ரிப் அண்ட் ப்ராப்பர்லாம் இருக்காது. ஸோ நான் வந்து ஒரு பக்கமாக வந்து இங்கே மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்து வந்து நான் வச்சுருக்கிறேன். முதல்ல வந்து என்னோட wedding saree வந்து பார்த்துடுவோம். இது வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணனா வந்து காஞ்சிபுரம்ல பாபுஷால தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிருந்தோம். ஸோ கல்யாணப்பட்டு போட வாங்கும் போதே வந்து நான் ஒரு மைண்ட் செட்டில் தான் போயிருந்தேன், நிறைய வந்து இது மேலே இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லைன்னு. ஏன்னா ஒரு வாட்டி தான் நம்ம வந்து வேர் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு மறுபடியும் வேர் பண்ணணும், அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது. அது எப்படியோ பீர்வால் வந்து மடிச்சு தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி என்னோட பட்ஜெட் வந்து நான் approximately ten to fifteen thousand வந்து நான் மைண்டில் வந்து வச்சுருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்து போகலாம் அப்படின்னு வந்து அங்கேயும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே தான் வந்து ரொம்ப கிராண்டாக வந்து இருந்தது. பட் இதுதான் என் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பார்த்ததில் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து thirteen thousand five hundred, I think thirteen thousand five hundred to fourteen thousand அந்த ரேஞ்சில் வந்து எடுத்தது. இது எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சதுங்க. இது வந்து நான் போகும்போதே வந்து நான் மைண்டில் வச்சுருந்தேன்னா வந்து இந்த காப்பர் மிக்ஸ் வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாக இருந்தது. ஸோ அந்த காப்பர் ஷேடில் வர saree வந்து மரூன் கலரில் வாங்கணும், இல்லை வேறு ஏதாச்சும் டார்க் கலரில் வாங்கணும் தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து நான் வச்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து மரூனில் தான் வச்சுருந்தேன். பட் அந்த கலர் வந்து எனக்கு அங்கே வந்து கரெக்டாக வந்து நான் எதிர்பார்த்த அந்த ஷேட் வந்து அங்கே எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தோன்னே ஐ கேட்சியாக இருந்து பிடிச்சது வந்து இந்த saree. So ரொம்ப நேரம்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணல, நாங்கள் ஹார்ட்லி ஒரு one one and half hour தான் வந்து இருந்திருந்தோம் அந்த ஷாப்பிங் பண்ணுறதுக்கே. அப்படி வாங்கினதான் வந்து இந்த இது வந்து பிங்கா இல்லை violet violet with copper shade இருக்கிற saree. இதோட ரிசப்ஷன் பிக் வேணா வந்து நான் சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா கிராண்டாக வந்து தெரிஞ்சது. பிக்சர்ஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக வந்து இருந்தது. உங்களோட ஃபங்க்ஷன்ஸாக இருக்குது, நீங்கள் வந்து உங்களை வந்து நல்லா வந்து கிராண்டாக காமிக்கணும்னா வந்து இந்த மாதிரி பிரைட் கலர்ஸில் போனீங்கன்னா வந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் வந்து நல்லா வரும். ஸோ அப்படி எடுத்த saree வந்து இது. இது வந்து நான் வந்து பிரித்து வந்து நான் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இதோட பல்லு வந்து இப்படி தாங்க இருக்கும். இதுக்கு வந்து நான் அந்த டைலர்கிட்ட ப்ளவுஸ் தைக்கிறது கொடுத்துருந்தல, அப்போவே வந்து இந்த டிசைன் வந்து போட்டிருந்தேன். அங்கேயும் கொடுக்கும்போது வந்து எது வந்து காசு கம்மியாக இருக்குதோ அதுவே போட்டு விடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இதுக்கே வந்து நிறைய ஸ்டேஜஸ் ஆஃப் பட்ஜெட் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. அவ்வளோலாம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு அப்போ வந்து மனசு இல்லை. சரி, இருக்கிறதுலே வந்து லோ ப்ரைஸாக எது இருக்கோ அதை போட்டுடுங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தோம்.
என்னோட ரிசப்ஷனுக்கு வேர் பண்ணது. அதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் இது வேர் பண்ணவே கிடையாது. ஜென்ரலி என்ன சொல்லுவாங்க வந்து இந்த மாதிரி வெட்டிங்க்கெலாம் வந்து sarees வாங்கும்போது மறுபடியும் இந்த சீமந்தம் பண்ணுவாங்களே அப்போ போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து சீமந்தம் பண்ணிக்காதனால வந்து எனக்கு மறுபடியும் இது போடுறதுக்கான சான்ஸே வந்து கிடைக்கல. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இதுக்கான ப்ளவுஸ் வந்து நான் காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ எனக்கு கரெக்டாக ஃபிட்டின் ஆகுமானா கண்டிப்பாக டவுட் தான். ஏன்னா நான் கல்யாணத்தப்போ தச்ச ப்ளவுசஸ் எதுவுமே வந்து எனக்கு இப்போது ஃபிட்டாக இல்லை. இது வந்து நான் வந்து பேர்ல் டிசைன் தான் வந்து கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி பேர்ல்ஸ் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே வந்து இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் தான் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து நான் ரிசப்ஷனுக்கு வந்து குட்டப்பூ சொல்லு தான் வந்து செட் போடணும்னு நினச்சிருந்தேன். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி பேர்ல்ஸ் வைக்க சொல்லியிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் அதுக்கு வந்து அது போட முடியல. ஸோ இந்த டிசைன் போடுறதுக்கு வந்து அவங்க சார்ஜ் பண்ணது வந்து அரவுண்ட் த்ரீ தௌசண்ட் நினைக்கிறேன். அங்கே இருக்கிறவங்களே கேட்டிருந்தாங்க, எங்கள் கல்யாணம் உங்களுக்கு, ரிசப்ஷன் உங்களுக்கு, இவ்வளோ கம்மியாக நீங்கள் வந்து டிசைன் கேட்குறீங்களே அப்படின்னு வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளஸிட்டாக அவங்களே வந்து மென்ஷன் பண்ணி கேட்டிருந்தாங்க. இல்லைங்க பரவாயில்ல, எது கம்மியாக இருக்குதோ அதுவே போடுங்க, நான் ஒரு நாள் தான் போட போகிறேன், அதுக்கப்புறம் நான் இது மறுபடியும் வேர் பண்ணும்போது எனக்கு ஃபிட் ஆகுமா இல்லையான்னு கூட தெரியாது, அதனால எது கம்மியாக இருக்கோ அதுவே போடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி நான் கேட்டு வந்து இது போட்டது. ஆக்சுவலி வந்து ரிசப்ஷன் அன்னைக்கு இந்த ப்ளவுஸ் போட்டேன். அதுக்கப்புறம் வேறு எதுக்கும் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நான் போடலை. உள்ள கிளாத் வந்து இருந்துச்சுன்னா வந்து பிரிச்சுட்டு வந்து போட வந்து ட்ரை பண்ணணும். நல்லாவே வந்து கேப் விட்டு தான் வந்து தச்சிருக்கிறாங்க. பட் பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து இந்த ராயல் ப்ளூவில் வித் பேரட் க்ரீன். இது வந்து கல்யாணம் முடிஞ்ச கையோட வந்து பச்சையா பஸ்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஏதோ வச்சு கொடுக்க வந்து saree வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இது வந்து வாங்குது. இது வந்து சாஃப்ட் சில்க் saree அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கேட்டகரியில் பர்ச்சேஸ் பண்ணது தான். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த புடவை கடையெல்லாம் போனால் வந்து டூ தௌசண்டில் சில்க் saree இருக்குது, த்ரீ தௌசண்ட் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இதெல்லாம் வந்து ஒரு செமி சில்க் சாரியாக தான் இருக்கும். ஒரு பியூர் பட்டு வந்து உங்களுக்கு கிடைக்காது. மினிமம் செவன் தௌசண்ட் வச்சா தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பட்டு வந்து கிடைக்கும். இது நல்ல பட்டுவா இல்லையான்லாம் எனக்கு தெரியல. பட் வேர் பண்ணும்போது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. எனக்கு இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த கலர் வந்து நல்லா வந்து பிரைட்டாக இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து போடும்போது வந்து நல்லா கிராண்டாக வந்து காமிக்கும், எடுத்து காமிக்கும். இந்த saree வந்து நான் வாங்கின கையோடு வந்து நான் போடவே இல்லை. இதுக்கு இன்னும் நான் ப்ளவுஸ் கூட தைக்கல. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ப லெவன்த் டே வந்து ஃபங்க்ஷன் பண்ணேன். அன்றைக்கி மட்டும் சும்மா வந்து வேர் பண்ணி நான் வந்து கழட்டி வச்சது தான். அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து இந்த யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து பிக்சர்ஸ்க்காக வேர் பண்ணது தான். அதோட வந்து இது இன்னும் வேர் பண்ணவே இல்லை. இதுக்கு இன்னும் இந்த ஃபால்ஸ்லாம் தைப்பாங்களே அது கூட நான் இன்னும் ஸ்டிச் பண்ணல. இதுக்கு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணல. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வந்து இருந்தது.
ஸோ இது ஓவராலாக வந்து இந்த சாரீ முழுக்க வந்து இதே டிசைன் தான் வந்து இருக்கும். கீழே மட்டும் ஒரு சின்ன பார்டர். பேசிக்லி வந்து நான் கொஞ்சம் ஷார்ட்ன்றனால வந்து நான் பெரிய பார்டர் இருக்கிற sarees வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எங்கேயோ வந்து ஆர்டிக்கலில் நான் படிச்சிருந்தேன், ஷார்ட்டாக இருக்குங்க வந்து பெரிய பார்டர் இருக்கிற சாரீ வந்து வேர் பண்ணால் இன்னும் ஷார்ட்டாக தெரிவிங்க அப்படின்னு. அதனால வந்து எப்பயுமே சாரீ வாங்கும் போது வந்து நான் ஃபர்ஸ்ட் திங் நான் வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறது வந்து அந்த பார்டர் வந்து சின்னதாக இருக்கான்னு பார்த்துப்பேன். இல்லை மீடியம் சைஸில் இருந்தால் கூட ஓகே. ஆனால் பெரிய பார்டருக்கு மட்டும் நான் போகவே மாட்டேன். அது எனக்கு வந்து கொஞ்சம் இன்செக்யூர்டாக இருக்கும். என்ன தான் ஹீல் போட்டு கவர் பண்ணாலும் வந்து அந்த லென்த் வந்து கரெக்டாக எடுத்து காமிக்கிற மாதிரி, ஹைலைட் பண்ணி காமிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெரிய பார்டர் வந்து நம்மளை ஷார்ட்டாக காமிக்கிற மாதிரி எனக்கும் தோணும். அதனால் வந்து நான் இதுவும் வந்து ஒரு ஷார்ட் பார்டரில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட பல்லு பார்க்கலாம். இதுவும் வந்து இந்த பேரட் க்ரீனில் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சுது. இதுலேயே வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்து வந்திருந்தது. இன்னும் வந்து நான் ஸ்டிச் பண்ணல அது. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு சில்க் சாரீ பார்க்கலாம். இதுவும் வந்து பாபுஷாலில் பர்ச்சேஸ் பண்ணதோ இல்லை வந்து பிரகாஷில் பர்ச்சேஸ் பண்ணதோ, இங்கே இது ரெண்டுத்துல ஏதோ ஒரு இடத்துல, I think பாபுஷாலில் தான் நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்போ வந்து வாங்கி கொடுத்தது. என்னோட மம்மிக்கு வந்து வாங்கினது. இது வந்து mango yellow, mango and orange கலந்த மாதிரி ஒரு கலர். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இதோட பல்லு வந்து ஒரு நல்ல கலர். இது வந்து பார்டர்லெஸ் சாரீ தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பார்டர்லெஸ் சாரீ. இதுவும் சாஃப்ட் சில்க் கேட்டகரி. இங்கே இருக்கிற பிரிண்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து சில்வர் ஜரியில் வர பிரிண்ட்டுங்க. இது ஒரு ஒரு லைன் வந்து சில்வர் ஜரி வரும், இன்னொரு லைன் வந்து கோல்ட் ஜரி வரும். இதோட முந்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ராயல் ப்ளூ கலரில் வந்து இதுக்கு அப்படியே கான்ட்ரடிக்டரியாக ஒரு கலர் சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த சில்வர் ஜரியும் கோல்ட் ஜரியும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். எனக்கு வந்து specifically sarees, especially silk sarees wear பண்ணும்போது இந்த மாதிரி சாஃப்டாக, கம்ஃபர்டபுளாக, ப்ரீத்தபுளாக இருந்துச்சுன்னா வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கொஞ்சம் வந்து மொட மொடன்னு இருந்துச்சுன்னா வந்து எனக்கு அது போடவே பிடிக்காது. அந்த மாதிரி சாரீ வந்து நான் கட்டவே மாட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னோட ரிசப்ஷன் சாரீ வந்து அது கொஞ்சம் வந்து ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் அது கட்டணும்னு ஆசையே இல்லை. இது வந்து எனக்கு எப்போ நம்ம கட்டலாம், எப்போ நான் கட்டலாம்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு அக்கேஷனுக்கு, ஒரு ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் அன்றைக்கி அது வேர் பண்ணியிருந்தேன். அந்த பிக்சர் இருந்தால் வந்து நான் சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட மம்மியோட சாரீ இது பேசிக்லி. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான சாரீ, எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான சாரீ இது. இது என்னோட சித்தியோட சாரீ. இது வந்து நான் வேர் பண்ண பிக்சர் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இது வந்து காஃபி ப்ரௌன் கலர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு பார்டர் வரும். இது வந்து பியூர் சில்க் கிடையாது, செமி சில்க் சாரீ தான். அரௌண்ட் வந்து அப்போ அவங்க வாங்கினப்போ ஒரு three thousand to four thousand ரேஞ்சில் வந்திருந்தது. இந்த சாரீ தான் வந்து சென்டிமெண்டலாக இருக்கட்டும்னு வந்து என்னோட ஃபிஃப்த் மந்த் சீமந்தம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, புட்லூரம்மன் கோயில் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து சென்டிமெண்டலாக இருக்கட்டும் நான் வந்து இது போட்டுட்டு நான் போயிருந்தேன். அதோட பிக்சர் வந்து சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இதோட பார்டர் வந்து சின்ன, அகெயின் இது வந்து ஸ்மால் பார்டர் தான். நாங்கள்லாம் ஷார்ட்டாக தான் இருப்போம். ஸோ வந்து மோஸ்ட்லி வந்து ஷார்ட் பார்டர்ஸ் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். இதோட முந்தி வந்து நான் காமிக்கிறேன்.
முந்தி வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு கோல்டு கலரில் இருக்கிற ஒரு முந்திங்க இது. இதோட காம்பினேஷன் வந்து பர்ஃபெக்ட் காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இது ரொம்ப எடுப்பாக வந்து காட்டும். ஸோ அன்றைக்கி நான் இதை வேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ட்ரை க்ளீன் பண்ணி அப்படியே வந்து மடித்து வச்சுருந்தேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அகெயின் இது ரொம்ப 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 ஸ்பெஷலான சாரீ. ரொம்ப பழைய சாரீ கூட. நான் வந்து வயசுக்கு வந்தப்போ என்னோட தாய் மாமா வந்து இது எனக்கு சீராக வச்சு கொடுத்தது. Two thousand eight or two thousand நைனில் நினைக்கிறேன். அப்போ வந்து இதோட ப்ரைஸ் வந்து three thousand to four thousand ரேஞ்சில் தான் இருக்கும். இன்றைக்கி கூட இதை டச் பண்ணால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப சென்டிமெண்டலான சாரீ. எனக்கு தான் வச்சது. பட் என்னோட மம்மி தான் இது வந்து ரொம்ப வேர் பண்ணாங்க. நானும் என்னோட மம்மியும் ஃபைட் பண்ணி இது வந்து வேர் பண்ணுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சாரீ. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப குட்டியான பார்டராக இருக்கும். இதோட கலர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். என்னோட ரிசப்ஷன் சாரீ கலரும் இந்த சாரியோட கலர் ரெண்டும் வந்து ஆல்மோஸ்ட் சேம் தான் இது. ஸோ நான் வந்து டெலிவரிக்கு முன்னாடி ஒரு ஒன் டே முன்னாடி வந்து பிக்சர்ஸ் வந்து வீட்டில் சும்மா எடுத்துக்கலான்னு இருந்தேன். அப்பவும் வந்து நான் சென்டிமெண்டலாக இந்த சாரீ வேர் பண்ணி பிக்சர்ஸ் எடுத்துக்கணும்னு வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் டெலிவரிக்கே போயிருந்தேன். ஸோ இது வந்து என்னோடய மாமாவோட ஞாபகமாக வந்து இது நான் ரொம்ப ப்ரெஷியஸாக பார்க்குற ஒரு சாரீ. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே பிடிச்சி பார்த்தாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ப்ரீதபிளான ஒரு கிளாத் இது. நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ரெட்டியான ஒரு பிங்க் ஷேட் இருக்கிற ஒரு சாரீ. இது வந்து எப்போ வாங்க, நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் வந்து நான் சீமந்தம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருந்திருந்தோம். அப்போ வந்து தேர்ட் மந்தில் வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். நான் நிறைய வந்து இந்த சாரீஸில் ஸ்பெண்ட் பண்ணுற பர்சன் கிடையாது. ஒன்ஸ் இன் அ வைல் தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுற ஆள். So once in a while வாங்கும்போது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கிற ஆள் தான். பட் நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணுற ஆள் கிடையாது. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கின சாரீ வந்து இதுதான். இது வந்து seven thousand five hundred silk, என்ன சொல்லுவாங்க, சாஃப்ட் சில்க் கேட்டகரியில் பச்சையப்பாஸில் வாங்கினது. வேலூர் பச்சையப்பாஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இதோட காம்பினேஷன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கே புட்டா புட்டாவாக வரும். இதோட முந்தி வந்து இதுவும் நல்ல காம்பினேஷன், ராயல் ப்ளூ. இப்போ தான் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது எல்லாமே வந்து சிமிலர் ஷேட்ஸாகவே இருக்குது இருக்கிற சாரீஸில். இதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நான் ப்ளவுஸ் தைக்கும் போது அவங்ககிட்ட கொடுத்து பண்ணி வச்சிருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ரீசெண்டாக பாப்பாவுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சப்போ தான் வந்து இதுக்கு வந்து இது வந்து நான் வேர் பண்ணேன். இதுக்கு ப்ளவுஸும் வந்து நான் வந்து மக்கம் ஒர்க் வந்து பண்ணியிருந்தேன். இதோட பிக்சரும் வந்து சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து அகெயின் ஒரு ப்ரெட்டியான சாரீங்க. இது வந்து அதான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ முன்னாடி ஒரு சாரீ வந்து காமிச்சிருந்தேன். அப்போ பச்சையப்பாஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணேன். அப்போ வந்து அம்மா வந்து எனக்கு ஒரு சாரீ வந்து வாங்கி கொடுத்தாங்க. சீமந்தம் செஞ்சால் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து அப்போவே வந்து சேர்ந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் செவன் தௌசண்ட் போல் வந்துச்சு. இது பார்த்தாவே தெரியும், நான் இன்னும் இதை வேர் பண்ணவே இல்லை. இது ஒன்றும் ஸ்டிச்சிங்க்கும் நான் வந்து கொடுக்கல. இதுக்கு வந்து டிசைன் வந்து நான் போட்டேன். இதோட ப்ளவுஸ்க்கு வந்து டிசைன்லாம் போட்டேன். பட் இதுக்கு இன்னும் வந்து ஃபால்ஸ்லாம் தைக்கல. அண்ட் முந்திக்கும் கூட அந்த டிசைன் வந்து நான் போடலை. ஆக்சுவலி என்னென்னா வந்து அங்கே வாங்கும் போது வந்து எனக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்னமோ தெரியல, எனக்கு வந்து இது அவ்வளோவா வந்து அதோட கம்பேர் பண்ணும்போது வந்து அவ்வளோ வந்து பிடிக்கல. ஸோ அதனால் வந்து இது கட்டலாமா வேணாமான்னு அப்படியே வந்து வச்சுருந்தேன். இன்னும் இதுக்கு வந்து நேரம் வந்து வரல இது வந்து வேர் பண்ணுறதுக்கு. இது ப்ளவுஸில் வந்து ரெடியாக தான் இருக்குது. அதுக்கும் வந்து மகம் ஒர்க் வந்து நான் போட்டிருந்தேன். முடிஞ்சால் அந்த ப்ளவுசஸ் டிசைன்ஸில் வந்து நான் எண்டில் வந்து காமிக்கிறேன். இதோட முந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதோட இந்த பார்டர் வந்து கொஞ்சம் பெரிய பார்டர். என்கிட்ட இருக்கிற சாரீஸ்லேயே வந்து இந்த பார்டர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பெரிய பார்டருங்க. இதோட முந்தி வந்து அகெயின் இந்த கலர்லேயே வந்து இருக்கும். இந்த பார்டர் கலரில் வந்து முந்தி இருக்கும். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அகெயின் ஒரு சிம்பிளான சாரீ. இது வந்து சில்க் சாரீ கிடையாது, இது செமி சில்க் சாரீ. இதோட காஸ்ட் வந்து around two thousand two thousand five hundred ரேஞ்சில் இருக்கும். இந்த இதுவும் வந்து பிங்க் காம்பினேஷன், லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் இருக்கிற ஒரு காம்பினேஷன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜரி பார்டர்லாம் கிடையாது. இதில் இருக்கிற அங்கங்கே புட்டா மட்டும்தான் வந்து ஜரி வந்து உங்களுக்கு வரும். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புட்டா புட்டாவாக இருக்கும். அண்ட் இந்த முந்தி வந்து இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து வேர் பண்ணுற மாதிரி ஒரு சாரீ இது. பட் என்னென்னா வந்து அந்த சாஃப்ட் சில்க் சாரீஸில் வந்து ப்ரீதபிளாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் அப்படி இருக்காதுங்க, மொட மொடன்னு இருக்கும். நம்ம வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி தான் வந்து இது போடுற மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு சாரீ இது வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் மேக்ஸிமம் இது ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் வந்து இது என்னோடய ஃபேவரட்டான சாரீ. நான் வந்து சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுறப்போ நான் வாங்கின ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் சாரின்னு சொல்லலாம். இது வந்து அப்போது நல்லி சில்க்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து இந்த கோல்டு கோல்டன் சரி இருக்கிற சாரீ வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருந்தது. இந்த கோல்டன் சரி, சில்வர் சரி இப்போ கூட வந்து நிறைய பேர் வந்து வேர் பண்ணுறாங்க. இந்த டிஷ்யூ மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து ஃபோர் தௌசண்ட் போல் வந்தது நல்லி சில்க்ஸில். Three thousand to four thousand அந்த ரேஞ்சில் இருந்தது. நல்லி சில்க்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இதோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சின்ன பார்டர். இது வேறு எங்கேயும் எதுவும் இருக்காது. ஆல் ஓவர் வந்து டிஷ்யூ சாரீங்க இது.
இந்த டிஷ்யூ வந்து மற்ற டிஷ்யூ சாரீஸோட கம்பேர் பண்ணும்போது வந்து இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. அந்த ஃபோல்டிங்ஸ் வந்து ஒரு வாட்டி ஃபோல்ட் பண்ணி வேர் பண்ணிட்டோன்னா வந்து அது அப்படியே வந்து இருக்கும். நீங்கள் ஒரு கம்ப்ளீட் டே வந்து வேர் பண்ணுற மாதிரி கூட ஃப்ரீயாக வந்து வேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு நல்ல சாரீ தான் இது. நெக்ஸ்ட் வந்து இந்த சாரீ தான். இது வந்து இதோட ப்ரைஸ் சொன்னேன்னா வந்து இது போய் இவ்வளோ ப்ரைஸ் தான் நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஏன்னா இதை வேர் பண்ணும்போது என் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்ட கொஸ்டின் தான் இது. நான் ஒரு ஒரு வாட்டியோ என்னமோ தான் வேர் பண்ணேன். கல்யாணம் ஆன அந்த வீக் வந்து சும்மா ஒரு வாட்டி வந்து வேர் பண்ணியிருந்தேன். இது வந்து என்னோடய பர்த்டேக்கு என்னோட சித்திலாம் இருக்கும்போது வந்து எல்லாரும் வந்து இந்த மணி வந்து கிஃப்டாக கொடுப்பாங்களே, அதெல்லாம் சேர்த்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது ஒரு பொட்டிக்கில் தான் வாங்கியிருந்தேன். இந்த சாரீ பேர் வந்து கோட்டா சில்க் சாரின்னு அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் பேசிக்கலி இது என்ன டைப்னு எனக்கு தெரியாது. அன்றைக்கி நான் வாங்கும்போது வந்து two thousand eight hundred rupees கொடுத்து வாங்கியிருந்தேன். இது போய் டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா அப்படின்னு நிறைய பேர் என்ன கேட்டாங்க. என் வீட்டில் என்னை திட்டு திட்டுன்னு திட்டுனாங்க இந்த சாரீ வாங்கும்போது. பட் கட்டும் போது வந்து நல்லா ப்ரெட்டியாக இருந்தது. அந்த பிக்சர் இருந்தால் வந்து நான் ஆட் பண்ணுறேன். பட் என்னென்னா வந்து இது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து இது கட்ட முடியாது, அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி இருக்குது. எனக்கு பெருசாக வந்து அதுக்கப்புறம் பிடிக்கவே இல்லை. அண்ட் மோரோவர் சரி பார்த்தீங்கன்னா வந்து இது இதில் இருக்கிற ஒரு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வந்து ஒரு பக்கம் வந்து இது கோல்டன் சரி, இன்னொரு பக்கம் வந்து இது வந்து சில்வர் சரி. ஸோ உங்களுக்கு எந்த பக்கம் வந்து பிடிச்சிருக்கோ அந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து முந்தி வர மாதிரி வந்து நீங்கள் இது வந்து வேர் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா இந்த சில்வர் சரி பாருங்களேன், இது வந்து பிளெயின் பியூர் சில்வர் சரி மாதிரி, I mean plain silver zari அந்த சில்வர் கலரில் இருந்தது. பட் ஃபோல்டிங்கில் வந்து இந்த ப்ளூ கலர் வந்து இதுக்கு பட்டு இதுவும் வந்து ப்ளூவாக வந்து அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து இது வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணிலாம் வைக்கக்கூடாது, ஹேங் பண்ணி தான் வைக்கணும். இதோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு தடவை தாங்க வேர் பண்ணேன். இது இது என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியல. நெக்ஸ்ட் வந்து சில்க் சாரீலாம் கிடையாதுங்க. இது ரீசெண்டாக வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த பேக்கோட இருந்ததுனால வந்து இதுவும் வந்து காமிக்கலாம்னு நினச்சிருந்தேன். இது வந்து சித்தூர்லேயே வந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸில் வந்து வாங்கினது தான் இது. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் போல் வந்தது. இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த சாரீ வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருந்தது. இது என்னமோ சொல்லுவாங்க ஸ்பேஸ் சில்க் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேஜஸில் வந்து செல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த பியூர் ஸ்பேஸ் சில்க் கிடைக்குமா அப்படின்ற ஒரு டைலமாலேயே வந்து நான் வந்து எந்த பேஜஸில் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணல. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன். பட் லோக்கல் ஷாப்லேயே வந்து கிடைச்சனால வந்து உடனே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட பார்டர் வந்து இந்த மாதிரி இதுக்கு வந்து கான்ட்ராடிக்டரியாக இந்த கலரில் வந்து இந்த பார்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து நான் ரீசெண்டாக ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கூட நான் வந்து பாப்பாவோட பர்த்டேக்கு வீட்டில் ப்ரீ பர்த்டே ஃபோட்டோஷூட் பண்ணப்போ இந்த சாரீ வந்து நான் வேர் பண்ணியிருந்தேன். அதோட பிக்சர் வந்து நான் சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீ, ஃபோல்டிங்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு வாட்டி ஃபோல்ட் பண்ணி வேர் பண்ணிட்டாலும் அதை வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பிடிச்சதே வந்து இந்த பார்டர் தான். முந்தியும் வந்து இதே பார்டர், இதுக்கு வந்து டாசல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
நெக்ஸ்ட் வந்து இருக்கிறதுலையே என்னோட ஃபேவரட் ஃபேவரட் பீஸ். இந்த சாரீ பற்றி ஏற்கனவே ஒரு vlogல கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதுவும் ரீசெண்டாக வந்து பச்சையப்பஸில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வந்து நிறைய பேஜஸில் வந்து ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டு இருந்தது. இது வந்து பச்சையப்பஸ் நான் பார்த்தோன்னே வந்து கிராப் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு எனக்கு வந்து ரொம்ப ஹையர் ரேஞ்சில் இருந்த மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து three thousand five hundred to four thousand அந்த ரேஞ்சில் இருந்தது. பட் என் வீட்டில் எல்லாருமே வந்து என்ன திட்டினாங்க, இந்த சாரீ போய் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி, இதுக்கு ஒரு செமி சில்க் சாரியே வந்து உனக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு. பட் இருந்தாலும் வந்து இது நான் ரொம்ப லைக் பண்ணி நான் வாங்கின சாரீங்க. இது நிறைய பேஜஸில் இருந்தாலும் வந்து இது நான் வந்து ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாமான்னு தெரியல, அதனால நான் வாங்கலை. ஸோ ஆஃப்லைன் ஸ்டோர்லேயே வந்து கொஞ்சம் ப்ரைஸியாக இருந்தாலும் வாங்கிட்டேன்னா நம்ம வந்து ட்ரஸ்ட்வர்த்தியாக இருக்கும்னு நான் வாங்கிக்கிட்டேன். இதோட பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரீன் கலர் பார்டர். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் இருக்கும். பட் என்னென்னா வந்து இதெல்லாம் நீங்கள் வாஷபிள் கிடையாது, ட்ரை வாஷ் மட்டும்தான் வந்து இது பண்ணணும். ரொம்ப அதிகமாக கூட ட்ரை வாஷ் பண்ணக்கூடாது. டூ த்ரீ டைம்ஸ் வேர் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை வாஷ் பண்ணலாம். நீங்கள் வேர் பண்ணுறப்பெல்லாம் வந்து சும்மா வந்து ஏர் ஃப்ளோவில் வந்து இதை காய வைக்கணும். அந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீகாக்ஸ் வந்து சாரீ முழுக்க இருக்குங்க. இதோட முந்தி வந்து ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த முந்தி தான். இதில் இருக்கிற அந்த பெயிண்டிங்ஸ் பாருங்கள் எவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குது. இது ஹேண்ட்மேட் சாரீ அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதோட ஜரியும் வந்து அவ்வளோ ப்ரெட்டியான ஒரு ஜரிங்க. இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்து நம்மளோட கபர்டில் வந்து இது கண்டிப்பாக இருக்கணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து ப்ரீதபிளான ஒரு sarees. நீங்கள் சிம்பிளாக ஒரு அக்கேஷன் போனீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஒரு ரிச்சான லுக் வந்து இது வந்து கொடுக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ரிச் லுக் வந்து கொடுக்கும். ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதில் தான் வந்து நான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you. Meet in the next video. Bye.